கனடாவில் பெற்றோரை மகன் படுகொலை செய்ததாக போலீசார் குற்றச்சாட்டு. கனடாவில் தனது பெற்றோரை படுகொலை செய்ததாக மகன் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. கடந்த வாரம் கென் கேத்தரின்ஸ் பகுதி வீடொன்றில் வயது முதிர்ந்த தம்பதியினரின் சடலங்கள் மீட்கப்பட்டிருந்தன. இந்த இரண்டு மரணங்களுடனும் உயிரிழந்தவர்களின் மகனுக்கு தொடர்பு உண்டு என்று போலீசார் குற்றம் சுமத்தியுள்ளனர். 43 வயதான ஜீன் ஓவன்ஸ் என்ற நபரை நயாகரா போலீசார் கைது செய்துள்ளனர். மேரி ஓவன்ஸ் மற்றும் ஹரோல்ட் ஓவன்ஸ் ஆகிய இருவரையும் இந்த நபர் படுகொலை செய்துள்ளார் என்றும் குற்றம் சுமத்தி வழக்கு தொடரப்பட்டுள்ளது. மரணத்துக்கான காரணங்கள் இதுவரை வெளியிடப்படவில்லை. இந்த படுகொலை சம்பவங்கள் தொடர்பிலான ஏதேனும் தகவல்கள் இருந்தால் அது குறித்து அறிவிக்குமாறு பொதுமக்களிடம் போலீசார் கோரியுள்ளனர்.